இவ்ளோ நடந்த அப்புறமும் நீங்க என் மேல நம்பிக்கை வச்சு கூப்பிட்டு பேசினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் என்னோட வார்த்தையை காப்பாத்துவேன். என்னாச்சு? உமா வேற ஏதாவது சொன்னாங்களா? எதுவா இருந்தாலும் தைரியமா சொல்லுங்க.
பிரச்சனை உமா வந்துட்டு போனதோட முடிஞ்சிடலம்மா. அவங்க வந்துட்டு போன கொஞ்ச நேரத்துல ஒரு மூணு பேர் வந்தாங்க. எங்களுக்கு அவங்கள யாருன்னே தெரியல. இந்த வீட்டை நான் அவங்களுக்கு வித்துறணுமா? அவங்க ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாங்களாம். இந்த இடம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா.
நாங்க கூட அவங்க முதல்ல வீடு மாறி வந்துட்டாங்கன்னு நினைச்சோம். அவங்க ஒவ்வொருத்தரும் நடந்துகிட்ட விதத்தை பார்த்து பயந்து போயிட்டோம். அதுல ஒருத்தன் இவர் கைய புடிச்சு அழுத்துக்கிட்டே இருந்தா அசை கூட விடலம்மா. அவங்களே வீட்டு வாசல்ல வீடு விற்பனைக்குன்னு ஒரு போர்டு தொங்க போட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து வீட்டை வித்துருங்கன்னு சொல்றாங்க. வயசானவங்க, புள்ள குட்டி இல்லாதவங்க, கேக்கறதுக்கு நாதி இல்லாதவங்க தானே யார் வேணும்னாலும் வீடேறி வந்து மிரட்டுறாங்க. நாங்க யார் வழிக்கும் போனதில்லம்மா. ஏன் எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது? இனி ஓடுறதுக்கு மனசுலயும் உடம்புலயும் தெம்பு இல்லம்மா.
இந்த விஷயத்தை நான் இப்படியே விட்டுருவேன்னு நினைக்காதீங்க. இது உங்களை பயமுறுத்துறதுக்காக அவங்க செஞ்ச விஷயமா இருக்கலாம். ஆனா அதுல அவங்கள ஜெயிக்க விட மாட்டேன். இவ்ளோ நடந்திருக்கு, நீங்க எந்த மாதிரி நிலைமையில இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. இந்த சமயத்துல நான் கேக்குறேன்னு நினைக்காதீங்க. நீங்க கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்ற முடிவுல எந்த மாற்றமும் இல்லையே.
ரொம்ப ஓடிட்டோம்மா. இது எங்களுக்கு கடைசி ஓட்டமா இருக்கட்டும். இந்த வீட்டை சுத்தி பாரு.
இந்த வீட்ல எங்கேயுமே சாமி படம் இருக்காது. கீதா மட்டும்தான் எங்களுக்கு சாமி. அவ எங்கிருந்தோ எங்களுக்கு கொடுக்கற தைரியத்துலதான் நாங்க இத்தனை வருஷம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப கீதா தான் உன்னை எங்களுக்காக அனுப்பியிருக்கா. அப்படிதான் நாங்க நம்புறோம். இனிமே இழக்க எங்க கிட்ட ஒன்னும் இல்லம்மா. ஆனா நீ எங்களுக்காக, கீதாவுக்காக நீ எல்லாத்தையுமே இழக்க தயாராய் வந்து நிக்கிற. நாங்க கோர்ட்டுக்கு வர்றத யாராலையுமே தடுக்க முடியாது.
ஆமாம்மா, நாங்க கோர்ட்டுக்கு வர்றத யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
நான் வரேன்.
என்னாச்சு பத்ரா, ஏதாவது பிரச்சனையா?
எதுக்காக கதவை இந்த தட்டு தட்டுற?
நீங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா ஜாயிண்ட் செக்ரட்டரி மாதிரி இல்ல, ஏதோ ப்ரொஃபஷனல் கிரிமினல் மாதிரி இருக்கு.
அடிப்பாவி.
என்ன பத்ரா, இளங்கன்று பயமறியாதுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப துள்றியே. கமிஷனரே என்கிட்ட பேசினாலும் மரியாதையோடையும் பயத்தோடையும் தான் பேசுவாரு.
இந்த தற்பெருமலை எதுக்குமே உதவாது. சும்மா அதிகாரத்துல இருந்துட்டா யாரையும் மிரட்டலாம்னு நினைக்கிறீங்களா?
ஆ, மிரட்டினா? என்ன சொல்ற? நான் எதுக்கு மிரட்டணும்? ம், முதல்ல என் மேல கொலை பழி போட்டு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புன. இப்ப இது என்ன புதுசா இன்னொரு பழி? உனக்கு என்னாச்சு பத்ரா?
சும்மா நடிக்காதீங்க. நீங்க கீதா வீட்டுக்கு போய் அவங்களோட வயசான அப்பாவையும் அம்மாவையும் பார்த்து மிரட்டுனீங்களா?
என்னது கீதாவா? அத்தை எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்கு.
ஏய் சும்மா இரு கஸ்தூரி.
பத்ரா, நீ என் தனிப்பட்ட விஷயத்துல தலையிடுறது நல்லதில்ல. கீதாவோட அம்மாவும் அப்பாவும் எனக்கு வேண்டப்பட்டவங்க. அவங்க இங்கதான் இருக்காங்கன்னு தெரிஞ்சது. அதான் போய் பார்த்து நல்லா விசாரிச்சேன், திரும்ப வந்துட்டேன். That's all. நான் சிட்டிய விட்டு தானே எங்கேயும் போகக்கூடாது. நான் யார பார்த்து பேசினா உனக்கு என்ன?
அவங்க யாரோ இல்ல, நீங்க கொலை செஞ்ச கீதாவோட அப்பா அம்மா. அவங்க நாளைக்கு உங்களுக்கு எதிரா கோர்ட்ல சாட்சி சொல்லக்கூடாதுன்னு நீங்க அவங்கள மிரட்டிருக்கீங்க.
இன்னும் நான் கொலை செஞ்சேன்னு நிரூபிக்கப்படல. அவங்கள நான் மீட் பண்ணதுல என்ன தப்பு? எனக்கும் சட்டம் தெரியும். என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அரெஸ்ட் பண்ண வச்சது அவங்க இல்ல. இன்ஃபேக்ட் அவங்களுக்கும் இந்த கேஸுக்கும் சம்பந்தமே இல்ல.
உங்க சால் ஜாபெல்லாம் நீதிமன்றத்துல செல்லாது. இன்னொரு தடவை அவங்கள மிரட்டி சாட்சி சொல்ல விடாம பண்ணீங்கன்னா நடக்கிறதே வேற. சாட்சியை கலைக்க முயற்சி பண்ணீங்கன்னு உங்க மேல கேஸ் ஃபைல் பண்ண முடியும்.
நிறுத்து பத்ரா. நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். என்ன தைரியம் இருந்தா என் அக்கா இப்படி பேசுவ?
ம்
இதென்ன உன் போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சியா?
ஆ, நல்லா கேளுங்க கார்த்தி. எனக்கே வர வர பத்ரா பார்த்தா பயமா இருக்கு. எப்போ யார புடிச்சு ஜெயில போடுவானே தெரியல. ஆ ம்
கஸ்தூரி, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா?
ம்
இங்க என்ன பிரச்சனை நடக்குது, நீ என்ன பேசிட்டு இருக்க? நீ வாய மூடு.
கார்த்தி, என்னால உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல சண்டை வேண்டாம்.
இத பாரு பத்ரா.
கார்த்தி, நீங்க இதுல தலையிடாதீங்க. உங்களுக்கு நடந்தது எதுவுமே முழுசா தெரியாது. கீதாவோட அப்பா அம்மாவை இவங்க மட்டும் போய் பார்க்கல. இவங்க போய் பார்த்துட்டு வந்த கொஞ்ச நேரத்துல ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றோன்னு மூணு பேர் போய் பார்த்திருக்காங்க. அவங்கள மறைமுகமா வீட்டை காலி பண்ண சொல்லி மிரட்டிருக்காங்க.
நீ என்ன சொல்ற பத்ரா? முதல்ல நான் போய் மிரட்டினேன்னு சொன்னேன். இப்ப என்னடானா யாரோ ரியல் எஸ்டேட்காரங்க அவங்க வீட்டுக்கு போய் மிரட்டினதுக்கு நான் தான் காரணம்னு சொல்ற. எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏதோ ஒரு கற்பனையிலேயே நீ என்ன பாக்குற. நாளைக்கு இதே தெருவுல யாரோ யாரையோ கொலை பண்ணா நீ என்னதான் சந்தேகப்படுவியா? உனக்கு அப்படி என் மேல என்ன கோவம் பத்ரா?
நீ என்ன போலீஸ் மாதிரி நடந்துக்கிற? ஏதோ ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ற. இந்த கேஸ்ல ஜெயிக்கிறது உனக்கு ஈகோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் கண்டதெல்லாம் உளறிட்டு இருக்க.
கார்த்தி, ஒண்ணு மட்டும் நிச்சயம், நீங்க கேஸ்ல அக்யூஸ்ட்னு ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்.
நிறுத்து. என்ன நீ எங்க அக்கா கை நீட்டி பேசுற? நீ கை நீட்டி பேசுற அளவுக்கெல்லாம் எங்க அக்கா கேவலமா போயிடல. இவ்ளோ அதிகாரமா பேசுறியே, இது யார் வீடு தெரியுமா? எங்க அக்கா வீடு. உன் வீடெல்லாம் இல்ல.
ஐயோ, என்ன பத்ரா, கார்த்திக்கே கோவம் வர மாதிரி நடந்துக்கிட்ட? உன் மூஞ்சில அடிச்ச மாதிரி கதவு சாத்திட்டாரே, இனி என்ன பண்ண போற?
கஸ்தூரி, நானும் உன்னை பாத்துக்கிட்டே இருக்கேன். சும்மா எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்திக்கிட்டு இருக்க. நீ வா.
ம்.
இது யார் வீடு தெரியுமா? எங்க அக்கா வீடு. உன் வீடெல்லாம் இல்ல. இது யார் வீடு தெரியுமா? எங்க அக்கா வீடு. உன் வீடெல்லாம் இல்ல.
என்ன நீ எங்க அக்கா கை நீட்டி பேசுற? நீ கை நீட்டி பேசுற அளவுக்கெல்லாம் எங்க அக்கா கேவலமா போயிடல. இவ்வளவு அதிகாரமா பேசுறியே, இது யார் வீடு தெரியுமா? எங்க அக்கா வீடு, உன் வீடெல்லாம் இல்ல.
யாரு? பத்ரா? என்ன பத்ரா, நீ மட்டும் வந்திருக்க, மாப்பிள்ள வரல? என்னாச்சுமா?
என்ன உள்ள வர வேணான்னு மட்டும் சொல்லிடாதீங்க. எனக்கு போக வேற இடம் இல்லப்பா.
உள்ள வாமா, இது உன் வீடுமா,
வாடி வா.
வா
என்னடி, என்னம்மா, என்ன பத்ரா சொல்லு. ஐயோ என்ன இது, குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க, என்ன விஷயம் அம்மா கிட்ட சொல்லு. முதல்ல அழுகைய நிறுத்து.
சுஜாதா. ஆச்சாமா,
இத வந்துட்டேங்க. பத்ரா சாப்பிடு,
சாப்பிடுமா.
சாப்பிடுமா, சாப்பிடு.
வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களாமா? மாப்பிள்ளை எப்படிமா இருக்காரு?
நல்லா இருக்காங்கப்பா.
சம்மந்திக்கு உடம்பு பரவாயில்லையாமா? மாப்பிள்ளை கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தாருமா. ரொம்ப தங்கமான மனசுமா அவருக்கு.
என்னங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? இதெல்லாம் அப்புறம் பேசலாம். முதல்ல பத்ரா சாப்பிடட்டும். பத்ரா, முதல்ல நீ சாப்பிடு. இந்த இன்னொரு தோசை வைக்கிறேன் அம்மா.
ஆ இல்லம்மா வேண்டாம், போதும்.
சாப்பிடு பத்ரா, சாப்பிடு.
இல்லம்மா போதும்னு சொல்றேன்ல.
பத்ரா.
நீ இன்னும் சாப்பிடலையா கார்த்தி? பத்ராவோட அம்மா கிட்ட நான் இப்பதான் பேசினேன். பத்ரா அங்கதான் இருக்காளாம். இத பாரு கார்த்தி, உனக்கு பத்ராவை எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும்பா. உனக்கு உங்க அக்கா மேல இருக்கிற அன்புனால நீ தேவையில்லாம பத்ராவை தண்டிச்சிட்டு இருக்க.
மா, இன்னைக்கு அவ நம்ம வீட்டுக்குள்ள எல்லாரும் முன்னாடியும் அக்காவை எப்படி பேசினான்னு நீங்க பாத்தீங்கல்ல? அதை பார்த்துட்டு நான் எப்படிமா சும்மா இருக்க முடியும்?
புரியுதுப்பா. ஒரு தம்பியா நீ உன் கடமைய சரியா செஞ்ச. ஆனா ஒரு புருஷனா நீ நடந்துகிட்டது சரியா? இன்னைக்கு நீ அவளை பார்த்து இப்படி கத்திருக்க கூடாது. யார் எதிர்லயும் நீ எப்பவுமே அவளை விட்டு கொடுத்து பேசக்கூடாது. நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது. உமாவும் என் பொண்ணுதான், அவ மனசு எனக்கு புரியுது. அதுக்காகத்தான் பொண்ணு மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு பையனோட வாழ்க்கையை வீணடிக்கணும்னு எந்த அம்மாவும் நினைக்க மாட்டா. உமா உனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு எனக்கு தெரியும்டா.
இல்லம்மா.
பத்ரா உமாவை கைது பண்ணது சம்பந்தமா நான் எதுவுமே பேச விரும்பல. நீ அந்த பிரச்சனைய உனக்கும் பத்ராவுக்கு நடுவுல கொண்டு வராத. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. பத்ரா அதை எவ்வளவு எதிர்பார்ப்பான்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? உன்னை நம்பி உன் கூட வாழ வந்தவளை பார்த்து இது உன் வீடு இல்லைன்னு நீ சொல்லலாமா? அதுவும் எங்க எல்லார் முன்னாடி நீ அப்படி சொல்லலாமா? அது தப்பு இல்லையா?
கார்த்தி, ஒரு பொண்ணை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு நிரந்தரமான வீடு எதுன்னா புகுந்த வீடுதான். நான் உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து கிட்டத்தட்ட நாப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப என்னோட வீடு எதுன்னா இதுவா இல்ல என் பிறந்த வீடா? இதுதானே என்னோட வீடு. அது மாதிரிதான்ப்பா பத்ராவுக்கும். கல்யாணமான எந்த பொண்ணும் தன்னோட வீட புருஷன் வீட்டைத்தான் நினைப்பாங்க. என்னதான் அப்பா அம்மா மேல பாசம் இருந்தாலும் பிறந்த வீட்டு மேல ஏக்கம் இருந்தாலும் இதுதான்ப்பா யதார்த்தம். பத்ரா இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து அவளுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு உரிமையை கொடுத்திருக்கியா சொல்லு? முத முதல்ல இந்த வீட்டுக்குள்ள அடியெடுத்து வச்சவளை பார்த்து உங்க அண்ணன் என்னெல்லாம் பேசினா தெரியுமா உனக்கு? உங்க அப்பா இது வரைக்கும் அவன் முகத்தை கூட பார்க்கவே இல்ல. ம், உன் அண்ணிய பத்தி சுத்தமா கேட்கவே வேண்டாம். நீ ஒரு வார்த்தை பேச மாட்டியான்னு சொல்லி அவ தினம் தினம் தவம் கிடக்க வேண்டியதா இருக்கு. பத்ரா இடத்துல வேற யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, எப்பவோ கிளம்பி போயிருப்பா. எவ்வளவு அவமானப்பட்டாலும் அவ இங்கேயே இருக்கிறான்னா அது உனக்காக மட்டும்தான். அத நல்லா புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு நீ அவளை பார்த்து இது உன் வீடு இல்லைன்னு சொன்னதும் அவ மனசு என்ன பாடுபட்டிருக்கும். அதான் அவ பிறந்த வீட்டுக்கு போயிட்டா. இங்கே இல்லாம அங்கேயும் இல்லாம இந்த மன உளைச்சல் மட்டும் எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது கார்த்தி. அதுவும் என் புள்ள அதுக்கு காரணமா இருக்கவும் கூடாது. விடிஞ்சது நீ பத்ரா வீட்டுக்கு போ. நீ அங்க போனாலே போதும், வேற எதுவுமே பேச வேண்டாம். உன் கூட அவ தானாவே ஓடி வந்துருவா. எனக்கு அவளை பத்தி நல்லாவே தெரியும். சரி, ஒரு ரூம்ல சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், போய் சாப்பிடு. என்ன?
ம்.
ம், ஒரு புருஷனா நீ நடந்துகிட்டது சரியா?
கார்த்தி, நானும் நீங்களும் மத்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு நினைக்காத நாளே இல்ல.
உமா அக்கா என்ன வளர்த்தவங்க பத்ரா. அவங்க தன்னோட எதிர்காலம் என்னன்னு தவிச்சிட்டு இருக்கிறப்போ என்னால அவங்க முன்னாடி உன் கூட சந்தோஷமா வாழ முடியாது பத்ரா. சொல்றதுக்கு நிறைய இருக்கு, ஆனா சொல்றதுக்கான மனசுதான் இல்லை. இவ்வளோ அதிகாரமா பேசுறியே, இது யார் வீடு தெரியுமா? எங்க அக்கா வீடு, உன் வீடெல்லாம் இல்ல.